தமிழகத்திலே நடைபெறுகின்ற இந்த முருகன் மாநாட்டிற்கு 8 நுழைவாயில்களில் அலங்கார வளைவுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாநாட்டை முன்னிட்டு இந்த கலைக்கல்லூரியின் நுழைவாயிலில் புதிதாகவே காங்கிரீட்டிலான ஒரு நுழைவாயிலும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. முதல் நிகழ்வாக காலையிலே அதைத்தான் திறக்க இருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த மாநாட்டிற்கு வருகை தருவதற்கு உதவியாக பல்வேறு இடங்களிலிருந்து இந்த மாவட்டத்தின் சுற்றுப்புறத்திலிருந்து வருகை தருவதற்குண்டான போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. மாநாட்டிற்கு வருபவர்களுக்கு தங்குவதற்காக 350 அறைகள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு தயாராக வைக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் இந்த மாநாட்டிற்கு வருபவர்களுக்கு போதிய கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, திடீரென்று உடல் உபாதைகள், உடல்நலக் குறைவு என்றால் அதை பார்ப்பதற்கு மருத்துவ வசதி போன்றவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. காவலர்கள் 1000க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியிலே ஈடுபடுத்த உள்ளார்கள். மாவட்ட ஆட்சியாளர் முழுவதுமாக சுகாதாரமாக இருப்பதற்கு சுயேட்சை முறையிலே தூய்மை பணியாளர்களை நியமித்திருக்கின்றார். அதேபோல் இந்த கூட்டத்தை வருகின்றவர்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் வருபவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதற்கும் இந்த கல்லூரியை சார்ந்த NCC போன்ற மாணவர்களை முழுமையாக பயன்படுத்தி அவர்களையும் இந்த பணியிலே ஒருங்கிணைக்க இருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக எந்த நிலையில் பார்த்தாலும் இந்த மாநாடு ஒரு சிறப்பான வகையிலே அமையும். நிச்சயமாக முருகனுக்கு புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற மாநாடாக வரலாற்றிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் காலத்தில்தான் இந்த அனைத்துலக முருகன் மாநாடு நடைபெற்றது என்ற ஒரு வரலாற்றுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொந்தக்காரர் ஆவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். கலையரங்கம் பார்க்க, கலையரங்கம் பார்க்க ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
இந்த கலையரங்கம், கண்காட்சி, மாநாடு போன்றவைகளை காண்பதற்கு கட்டணம் எதுவும் இல்லை, அனுமதி முழுவதுமாக இலவசம். அதேபோல் இந்த மாநாட்டை முடிந்த பிறகு கண்காட்சி அரங்குகள் மேற்கொண்டு 5 நாட்கள் செயல்படும். நம்முடைய மாவட்ட அமைச்சர்கள் அண்ணன் ஐக்கிய அவர், சக்கரபாணி அவர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில்குமார் அவருடைய கோரிக்கைக்கு இணங்க கூடுதலாக 5 நாட்கள் மாநாட்டு கண்காட்சி, VR அரங்கம், புகைப்பட கண்காட்சி, அதேபோல் 3D போன்ற அனைத்தும் ஒரு வாரத்திற்கு பிறகுதான் மாநாடு நிறைவு பெறும். வேற ஏதாவது கேட்கணுமா?
போகர் சிலையே இல்லை சார். போகர் சிலையே இல்லை.
புரியல.
போகர் சிலையை நான் போகர் சிலை செய்யற மாதிரியா
போகிறது புரியல.
போகர்.
போக செலவு வைக்கலாம் சொல்லி சொல்றாங்க.
விக்ரம் போகத்துல வருது, எல்லாம் முடிஞ்ச பிறகு பாருங்க. என்ன நிறைய.